மாவட்டங்களிலிருந்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர்கள், மாணவர்கள் தற்போது இந்த உறுதிமொழி நிகழ்வில் காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறார்கள். இங்கு அனைவருக்கும் மத்தியில் உறுதிமொழி எடுக்க நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். உறுதிமொழியை ஏற்க அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான்
பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின்.